மேஷ ராசி நேயர்களே, இதுவரைக்கும் இரண்டிலிருந்த குருபகவான் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் மூன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்திற்குள் உங்கள் திட்டங்களை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு குரு பெயர்ச்சி நற்பலன்கள் கொடுக்காது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் விஷயம் குரு பெயர்ச்சிக்கு முன் செய்துவிடுங்கள். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்திலிருந்து அடுத்த ஒரு வருடத்திற்கு அனுகூலம் இல்லை. மேலும் ஏழரை சனி ஆரம்பம் வேறு. எனவே உங்களை படாத பாடுபடுத்திவிடும். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை தொந்தரவு உள்ளது. எல்லா விஷயங்களிலும் கவனம் தேவை. குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரைக்கும் கவனம் தேவை. உங்கள் ஜன்கால தசா புத்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் ஓரளவு நன்மை கொடுக்கும். புதிய விஷயங்களை ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஜாதகம் பார்த்து முடிவு செய்யுங்கள். வாழ்த்துக்கள்.